ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கிருஷ்ண பரமாத்மா தீமைகளை அழித்து நன்மைகளை நிலைநாட்டுவதற்காக அவதாரம் எடுத்தவர் அப்படின்றதுனால அவருடைய அவதார தினத்துல அவரை மனதார நாம வழிபாடு செய்தா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் தீமைகள் அனைத்தும் நீங்கி கிருஷ்ணருடைய அருளால் நன்மைகள் நடக்கும் அப்படின்றது வந்து ஐதீகம். அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தியில நாம வழிபாடு செய்யும் போது நமக்கு ஞானம், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான மனத்தெளிவு இது அனைத்துமே கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. பகவான் கிருஷ்ணர் அவதரித்த நாளையே ஆண்டுதோறும் கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படின்னு பல பெயர்கள்ல கொண்டாடிட்டு வர்றோம். புராணங்கள்ல சொல்லப்பட்டுள்ள குறிப்புகளின்படி கிருஷ்ணர் துவாபர யுகத்துல, அதாவது சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவதரித்ததா சொல்லப்படுது. ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில கிருஷ்ணர் அவதரித்ததா சொல்லப்படுது. கிருஷ்ணர் அவதரித்த பட்சம் அப்படின்றதுனாலேயே தேய்பிறை பட்சங்களை கிருஷ்ண பட்சம் அப்படின்னு சொல்றோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அவருடைய குழந்தை பருவங்களை நினைவுபடுத்தும் விதமா கண்ணனை குழந்தையாக பாவித்து வழிபாடுகள் நடத்தப்படும். இந்த வருடத்துக்கான கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமியை எந்த நாளில் எப்படி கொண்டாடணும், எந்தெந்த பொருளை நெய்வேத்தியமா படைத்து வழிபாடு செய்யணும், கண்ணனை எந்த முறையில நாம விரதமிருந்து வழிபாடு செய்தா குழந்தை வரம் வந்து கிடைக்கும், நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வளங்களும் கிடைக்கும், அது குறித்த தகவலையும் அது கூடவே கிருஷ்ண ஜெயந்தி என்று நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த கிருஷ்ண பகவானுடைய மந்திரங்கள் குறித்த தகவலையும் மிக தெளிவா சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா வந்து பார்த்து முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு உங்களுக்கு கிருஷ்ண பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல ஹரே கிருஷ்ண ஹரே ராம கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. கிருஷ்ணவனுடைய அவதாரத்தை போற்றி வழிபாடு செய்யக்கூடிய திருநாள் தான் கிருஷ்ண ஜெயந்தி. தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் தன்னுடைய பக்தர்களையும் உலக உயிர்களையும் காப்பதற்காகவும் ஒவ்வொரு யுகத்திலும் மகாவிஷ்ணு ஒவ்வொரு அவதாரம் வந்து எடுத்தாரு. மகாவிஷ்ணு எடுத்த தசாவதாரங்கள்ல ஒன்பதாவது அவதாரமாக திகழ்வது கிருஷ்ண அவதாரம். தர்மத்தை நிலைநாட்டுவதுடன் மனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்களை தெய்வ நிலைக்கு உயர்த்தி கொண்டு இறைவனை அடையக்கூடிய வழியையும் மனிதர்கள் தங்களுடைய கர்ம வினைகளால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து விடுபடவும் வழிகாட்டும் பகவத்கீதையை உலகிற்கு அருள்வதற்காக எடுக்கப்பட்டதே கண்ணன் அவதாரமாகும். கண்ணபிரான் அவதரித்தது ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதியும் ரோஹி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள்ல தான் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாதத்துல தேய்பிறையில அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வருமா அப்படின்னு கேட்டா அது மிக அரிதாகத்தான் வந்து நிகழும். இதனால தேதிகள்ல மாறுபாடு காரணமா எந்த நாள்ல கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடணும் அப்படின்ற ஒரு குழப்பம் வருடா வருடம் அனைவருக்கும் ஏற்படுவதுண்டு. அதே மாதிரி கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி அல்லது ஸ்ரீ ஜெயந்தி இது ரெண்டுமே ஒன்னா அல்லது வேறு வேறா, இரண்டிற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ற குழப்பம் பல பேருக்கும் வந்துட்டு இருக்கு. இதற்கான விளக்கத்தையும் இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமியை எந்த நாளில் எப்படி கொண்டாட வேண்டும் அப்படின்றதையும் நாம தெளிவா வந்து தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா இப்ப கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி இது ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை, அதாவது ஆடி மாதத்தோட கடைசி நாள்ல வரக்கூடிய அஷ்டமியை கோகுலாஷ்டமி அப்படின்னும், செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னும் காலண்டர்ல வந்து குறிப்பிட்டிருக்கு. இதுல எதை வந்து கொண்டாடணும் அப்படின்ற குழப்பம் பக்தர்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி இது ரெண்டுமே வேறு வேறு. அதாவது அஷ்டமி திதியை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படுவது கோகுலாஷ்டமி. இது சில வருடம் ஆவணி மாதத்திலும் சில வருடங்கள் ஆடி மாதத்திலும் வரும். அதே மாதிரி ஆவணி மாதம் மற்றும் ரோஹிணி நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய நாள் தான் கிருஷ்ண ஜெயந்தி. பொதுவா பிறந்த நாளை நாம நட்சத்திர அடிப்படையில தான் கொண்டாடக்கூடியது வந்துட்டு வழக்கம். தெய்வீகமான அந்த அவதார புருஷனாக எல்லோருக்கும் அருள் புரிய பரமாத்மாவாக அவதாரம் செய்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து ரோஹிணி என்று வருகிறதோ அன்றைய தினம் கொண்டாடப்படுவதுதான் கிருஷ்ண ஜெயந்தி. அந்த வகையில பார்த்தா கிருஷ்ணன் அவதரித்த நாளான கிருஷ்ண ஜெயந்தி செப்டம்பர் பதினாலாம் தேதி கொண்டாடணும். அஷ்டமி திதி அப்படின்றது கிருஷ்ணருடைய திதி. அவருடைய திதியை கணக்கிட்டு அவருடைய பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படின்னா கோகுலாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தமிழகத்தோட கோயில்கள்ல அதிகமா கிருஷ்ண ஜெயந்தியை தான் வந்து கொண்டாடுவாங்க. இப்போ நமக்கு எதை கொண்டாடணும் அப்படின்ற ஒரு குழப்பம் வந்துட்டு இருக்கு இல்லையா? வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கோகுலாஷ்டமியை விமர்சையா வந்து கொண்டாடுவாங்க. கோகுலாஷ்டமியில கண்ணனுக்கு விரதம் இருந்து கண்ணனுக்கு கால் தடம் போட்டு அவருக்கு பிடித்த பொருள்களை வைத்து எங்க வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி பலருமே வழிபாடு வந்து நடத்துவாங்க. ஒரு சிலர் கிருஷ்ண ஜெயந்தியையும் கொண்டாடுவாங்க. அவரவர் வழக்கப்படி நாம இதை வந்து கொண்டாடிக்கலாம். இப்போ உங்களுக்கு இன்னுமே குழப்பமா இருந்தது அப்படின்னா உங்க பகுதியில கிருஷ்ணர் கோவில்ல திதி நட்சத்திரம் எதை அடிப்படையா வைத்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுவாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாள்ல நீங்க கிருஷ்ணருடைய வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம். கோகுலாஷ்டமி கொண்டாடுறவங்க ஆகஸ்ட் பதினாறாம் தேதியும் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறவங்க செப்டம்பர் பதினாலாம் தேதியும் கொண்டாடணும். செப்டம்பர் பதினாலாம் தேதி ஆவணி மாதம் தேய்பிரை அஷ்டமி ரோகிணி நட்சத்திரம் இது மூணுமே இணைஞ்சு வருது. இதனால செப்டம்பர் பதினாலாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தியும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பஞ்சராத்திர ஜெயந்தியும் கொண்டாடப்பட வந்துட்டு இருக்கு. கோயில்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த தேதிகள்ல கிருஷ்ண ஜெயந்தி வந்து கொண்டாடப்படும். இப்போ கோகுலாஷ்டமி கொண்டாடக்கூடியவர்கள் எந்த முறையில கொண்டாடணும், எந்த நேரத்துல வழிபாடு செய்யணும், அது குறித்த தகவலை வந்து பார்க்கலாம். கோகுலாஷ்டமி கொண்டாடுறவங்க ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று அதிகாலையில எழுந்து வீட்டில் சுத்தம் செய்து கிருஷ்ணருடைய படம் அல்லது சிலை வச்சிருந்தீங்க அப்படின்னா அலங்காரம் வந்து பண்ணிட்டு வீட்டோட வாசல்ல கோலம் இட்டு இருக்கக்கூடிய இடத்துல துவங்கி பூஜை அறை வரைக்கும் கிருஷ்ணருடைய பாதத்தை வந்து வரையணும். கிருஷ்ணருக்கு பிடித்தமான முறுக்கு, சீடை, அதிரசம், லட்டு, தட்டை என என்னவெல்லாம் பலகாரங்கள் வந்து உங்களால வந்து செய்ய முடியுமோ அதை வந்து செய்து நைவேத்தியமாக படைத்து வழிபாடு வந்து செய்யலாம்.
எதுவும் முடியாதவர்கள் எளிமையாக அவல், சர்க்கரை, கற்கண்டு, பழங்கள் வைத்து வழிபாடு வந்து செய்யலாம். வரலட்சுமி நோன்புக்கு கலசத்துல அரிசி வைத்து வழிபாடு செஞ்சவங்க அந்த அரிசியை வைத்து பலகாரங்கள் தயாரித்து படைக்கலாம். அன்றைய தினம் கண்ணனை போற்றி பாடி வழிபாடு வந்து செய்யணும். பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இந்த ஐந்து பொருளை கிருஷ்ணருக்கு படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பா வந்து சொல்லப்படுது. கோகுலாஷ்டமி வழிபாடு செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு கோகுலாஷ்டமி கொண்டாடுறவங்க காலை நேரத்துல கொண்டாட போறீங்க அப்படின்னா காலை பத்து மணி ஐம்பது நிமிஷத்துக்கு வந்து துவங்கி பதினோரு மணி இருபது நிமிஷம் இந்த நேரத்துல வழிபாடு வந்து செய்யலாம். அப்படி வழிபட முடியாதவங்க மாலை ஆறு மணிக்கு பிறகு வழிபடலாம். குழந்தை இல்லாதவர்கள் இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு வந்து செய்யலாம். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி கிருத்திகை தினமும் இணைந்து வர்றதுனால முருகப்பெருமான், கிருஷ்ண பரமாத்மா இருவருடைய அருளும் நமக்கு வந்து கிடைக்கும். இருவருமே குழந்தை வரம் தரக்கூடிய தெய்வங்கள் அப்படின்றதுனால இந்நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்வது வந்து சிறப்பு. குழந்தைக்காக வழிபாடு செய்யறவங்க இந்த நாள்ல வீட்டுக்கு புதிதா குழந்தை கிருஷ்ணருடைய சிலையை வாங்கி வைத்து வழிபாடு செய்வது சிறப்பா வந்து சொல்லப்படுது. அடுத்ததா ஆவணி மாதம் வரக்கூடிய அந்த அஷ்டமி திதி ரோஹிணி நட்சத்திரம், இதுல நம்ம வழிபாடு செய்யணும். கிருஷ்ண ஜெயந்தியில வழிபாடு செய்யணும். அதாவது செப்டம்பர் பதினாலாம் தேதி வழிபாடு செய்யணும்னா அன்றைய தினம் காலை ஒன்பது மணி பதினாறு நிமிஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமி திதி வந்து தொடங்குது. ஆனா ரோஹிணி நட்சத்திரம் அன்றைய தினம் பிற்பகல் ஒரு மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் வந்துட்டு இருக்குது. அதனால ரோஹிணி நட்சத்திரம், அஷ்டமி திதி, ஆவணி மாதம் இது மூணுமே சேர்ந்து இருக்கிற மாதிரி நாம வழிபாடு செய்ய நினைச்சா அப்படின்னா செப்டம்பர் பதினாலாம் தேதி காலை பத்தரை மணியிலிருந்து காலை பதினொன்னே முக்கால் மணிக்குள்ள நாம வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். அடுத்ததா குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கிறவங்க எப்படி இந்த விரதம் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முக்கியமா குழந்தை வரத்துக்காக விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க இந்த ரெண்டு நாளுமே விரதம் இருந்து வழிபாடு வந்து செய்யலாம். கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருந்தாலும் சரி, கோகுலாஷ்டமி தினத்துல விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இருக்கிறவங்க முதல் நாள் இரவோ அல்லது கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கோ அதிகாலையில சூரிய உதயத்துக்கு முன்பாகவே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு விரதத்தை வந்து துவக்கிடணும். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு தானியங்கள், பயறு வகைகள், வெங்காயம், பூண்டு இந்த உணவுகளை வந்து தவிர்க்கணும். பழங்கள், தயிர், பால் மற்றும் எளிமையான சைவ உணவுகளை சாப்பிட்டு விரதம் வந்துட்டு இருக்கணும். தண்ணீர் அதிகமா வந்து குடிக்கணும். நாள் முழுவதும் கிருஷ்ணரை போற்றி புகழும் பஜனை பாடல்கள் வந்து பாடுறது, மந்திரங்கள் வந்து உச்சரிக்கிறது, கிருஷ்ண பரமாத்மாவுடைய கதைகளை வந்து படிக்கிறது, இந்த மாதிரியான பக்தி நடவடிக்கைகள்ல ஈடுபடணும். மிக கஷ்டப்பட்டு விரதம் இருக்காம உற்சாகமாகவும் மகிழ்ச்சியான மனதுடனும் விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். கிருஷ்ண பரமாத்மாவுடைய படங்களை அலங்காரம் செய்து பூஜை செய்து கிருஷ்ணனுக்கு பிடித்தமான இனிப்பு உள்ளிட்ட பொருள்களை நைவேத்தியமா படைத்து, நாம ஏற்கனவே நைவேத்திய பொருள்கள் வந்து சொல்லியிருந்தோம், அந்த பொருட்களை நைவேத்தியமா படைத்து நாம வழிபாடு வந்து செய்யணும். இப்படி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறதுனால ஏராளமான ஆன்மீக மற்றும் உடல் ரீதியான நன்மைகள் வந்து கிடைக்கும். மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கி உற்சாகம் வந்து பிறக்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீமைகள் நீங்கி நன்மைகள் வந்து பெருகும். நம்பிக்கை அதிகரிக்கும், மன உறுதி அதிகரிக்கும், பக்தி உணர்வு அதிகரிக்கிறதுனால கர்ம வினைகள் நீங்கும், ஞானம் பெருகும், ஒற்றுமை உணர்வு, பகிர்தல் இது போன்ற நல்ல சிந்தனைகள் நமக்கு வந்து மேலோங்கும்.
குழந்தை இல்லாதவர்கள் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருந்தா குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். அடுத்த வருடம் கிருஷ்ண ஜெயந்திக்குள்ள அந்த கண்ணனை உங்கள் வீட்டில குழந்தையாக வந்து பிறப்பார். அடுத்ததா என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பொதுவா கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு குறிப்பிட்ட இந்த மந்திரத்தை தான் சொல்லணும் அப்படின்றது வந்து கிடையாது. கிருஷ்ணருக்குடைய எந்த மந்திரம் வேண்டும்னாலும் நாம சொல்லி வழிபாடு வந்து செய்யலாம். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை உச்சரிக்கலாம். மகாவிஷ்ணுவை ஆயிரம் திருநாமங்களை சொல்லி போற்றக்கூடிய விஷ்ணு சகஸ்கரநாமம் சொல்லி வழிபாடு வந்து செய்யலாம். கிருஷ்ண பரமாத்மாவுடைய அஷ்டோத்திர சதா நமாவளி சொல்லி பூக்கள் போட்டு கிருஷ்ண பரமாத்மாவை மனம் மகிழும்படி பாடி துதிக்கலாம். நம்மளுடைய வழிபாட்டை சிறப்பா வந்து மாற்ற இந்த ரெண்டு கிருஷ்ண மந்திரங்களை சொல்லுங்க. நிச்சயமா நீங்க எதற்காக வழிபாடு செய்தீர்களோ அந்த வேண்டுதல் நிச்சயம் வந்து நிறைவேறும். இன்றைய தினம் நாம் சொல்ல வேண்டிய கிருஷ்ணருடைய மந்திரம் அச்சுதம் கேசவம் கிருஷ்ண தாமோதரம் ராமநாராயணம் ஜானகி வல்லபம் ராமநாராயணம் ஜானகி வல்லபம். ஹரே ராம் ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இந்த ரெண்டு மந்திரங்களையும் குறைந்தபட்சம் நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்வது வந்து சிறந்தது. கிருஷ்ணருக்கு படைத்த நைவேத்தியங்களை பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளை வீட்டிற்கு அழைத்து சாப்பிட கொடுத்து அந்த கண்ணனே நம்முடைய வீட்டுக்கு வந்து சாப்பிட்டதுக்கு சமமா வந்து சொல்லப்படுது. கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான வெண்ணெய் படைத்து இந்த நாள்ல வழிபாடு செய்வது வந்து சிறப்பு. இனிப்பு பலகாரங்கள் செய்ய முடியாதவங்க ஒரு பிடி அவல் சர்க்கரை கலந்து வைத்து வழிபாடு செய்தாலும் கிருஷ்ண பரமாத்மாவுடைய அருளை பரிபூரணமாக பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால வரக்கூடிய இந்த இரண்டு நாட்களிலும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதியும் சரி செப்டம்பர் பதினாலு இந்த ரெண்டு நாட்களிலும் கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்து அனைவருமே கிருஷ்ண பரமாத்மாவின் அருளை பெற்று வாழ்க்கையில் அனைவரும் பெற வேண்டிய அத்துணை வளங்களையும் நலங்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள் கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.